அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌல். ரப்பி ஸித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரவுடைய முக்கியத்துவம் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே இருக்கோம். லைலத்துல் கத்ர் இரவு வருடத்தோட ரொம்ப முக்கியமான 10 நாட்கள், இந்த ரமதானுடைய இறுதி 10 நாட்கள். இந்த நாட்கள்ல நம்ம என்ன துவா செஞ்சாலும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்குறான். நம்ம எதற்காக அல்லாஹ்வை முன்னோக்கும் போதும் அதற்கான பதிலை அல்லாஹ் ஏற்படுத்தி தரான். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அப்ப அந்த 10 நாள்ல ஒரு நாளை கூட நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம டெய்லியும் இதை பத்தி தான் பார்த்துட்டே இருக்கோம். ரமதானோட இம்பார்ட்டன்ட் என்ன, இந்த லைலத்துல் கத்ரோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்போம், நம்மளோட ஸ்க்ரீன் டைம் குறைஞ்சிருக்கா? நான் கம்ப்ளீட்டா ஃபோனே பார்க்கறதே இல்லை, நான் எந்த ஸ்டேட்டஸும் பார்க்கறது இல்லை, எந்த சினிமா சாங்கும் கேட்கறது இல்லை, என் காதுல பாட்டே கேட்டதே இல்லை, கண்ட வீடியோஸ் நான் பார்க்கறதே இல்லை அப்படின்ற மாதிரி நம்மள நம்ம சொல்ல முடியுமா? நான் ஒன்லி இபாதால மட்டும்தான் இருக்கேன், வணக்க வழிபாடுகள்ல இருக்கேன், அல்லாஹ்வை நினைவு கூர்ற திக்ருல இருக்கேன், இதை இரவு முழுக்க இப்படிதான் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்றோமா? இன்னமும் அது வந்து ஒரு கொஸ்டினா தான் இருக்கு. இன்னமும் நம்மளால அதை ரீச் பண்ண முடியல அப்படின்ற நிலையில தான் இருக்கும். ஸோ அவ்வளோ பலவீனமா இருக்கும். நம்மளோட நப்ஸை நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏன்னா ஷைத்தான்கள்லாம் கட்டப்பட்டுருச்சு. நம்ம கிட்ட இருக்கிறது நம்மளோட நப்ஸ் மட்டும்தான். நம்மளோட நப்சையே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா, ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும், இந்த உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற ஆசையும் நமக்கு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம நம்மளோட நப்ஸை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணணும். அப்ப இந்த 10 நாட்கள்ல அமல்களை, என்னுடைய அமல்களை இன்னும் அதிகப்படுத்தணும், இன்னும் அழகுபடுத்தணும், அதோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மனநிலையை இன்ஷால்லா டெவலப் பண்ணிப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த 10 நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான 4 விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப டீப்பா பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்திக்ஃபார். இது எப்பவுமே நம்ம செய்யணும். இந்த 10 நாள் மட்டும் இல்லாம எப்பவுமே செய்யணும். ஆனா இந்த 10 நாள் இன்னும் அதிக அதிகமா செய்யணும். இஸ்திக்ஃபார்னா என்ன? பாவ மன்னிப்பு தேடுதல். அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கறது தான் இஸ்திக்ஃபார் அப்படின்னு சொல்றோம். ஏன் இஸ்திக்ஃபார்? ஃபர்ஸ்ட் நம்ம துவா செய்ய போறோம்னா ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வை புகழணும், ரசூலுல்லாஹ்வுக்கு ஸலவாத் சொல்லணும், அப்புறம் இந்த மாதிரி ரெகுலரா வந்து நம்ம ஒரு செட் ஆஃப் ஆர்டர் வச்சிருக்கோம் இல்லையா? ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இஸ்திக்ஃபார். ஏன்னா இப்ப நம்ம ஒரு ரொம்ப அழகான ஒரு ஒயிட் ட்ரெஸ் போட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஒயிட் ட்ரெஸ்ல சின்னதா ஒரு கரை பட்டுருச்சு, கை கிட்ட ஒரு கரை பட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த கரையை நம்ம கிளீன் பண்ணுவோமா, இல்ல இந்த ட்ரெஸ்ஸை இன்னும் அழகாக்குறதுக்கு வேற ஏதாவது ட்ரெஸ் பண்ணலாமா, இல்ல இன்னும் இதை எப்படி அழகுபடுத்தணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போமா? கண்டிப்பா இந்த கரையை ஃபர்ஸ்ட் நம்ம கிளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அதை அழகுபடுத்த முடியும். அதே மாதிரிதான் நம்ம நம்மளோட குற்றங்களை ஒப்புக்கொண்டு அல்லாஹ் முன்னாடி பாவ மன்னிப்பு கேட்டு அதை நீக்கும் போது, அந்த கரையை நீக்கும் போது அந்த ட்ரெஸ் அதோடைய பழைய நிலைக்கு வரும். அந்த பழைய நிலையில வரும்போது அதை இன்னும் அழகுபடுத்துறதுக்காக அல்லாஹ்வை புகழ்றதும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதும் அதுக்கப்புறமா நம்மளோட துவாவை நம்ம கேட்கிறோம். இதுதான் ஆர்டர். ஸோ ஃபர்ஸ்ட் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றது, இஸ்திக்ஃபார் தேடுறது. ரெண்டாவது விஷயம் ஷுக்ருல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. மூணாவது விஷயம் அல்லாஹ்வை புகழ்றது. ஸோ அல்லாஹ்வை புகழ்றது, அதுக்கப்புறமா நன்றி செலுத்துறது. அதுக்கப்புறம் நாலாவது விஷயம் இப்பதான் துவா வருது, துவாவும் திக்ரும் வரும். ஸோ இந்த ஆர்டரை நம்ம எப்பவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த லைலத்துல் கத்ர்ல அதிக அதிகமா இதை நம்ம செய்யணும். ஸோ மகரீஃப் ஆரம்பிக்கிறோமா, மகரீஃப் தொழ ஆரம்பிக்கிறோமா, அப்புறம் வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ்ல ஆரம்பிச்சு நம்ம பாவ மன்னிப்பு தேடுறோம், அல்லாஹ்வை புகழ்றோம், அதுக்கப்புறமா நம்மளுடைய அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவைகளை சொல்றோம், அல்லாஹ்வை திக்ரு செய்றோம், நினைவுபடுத்துறோம். ஸோ இந்த விஷயங்கள், இந்த 5 விஷயம் ரெகுலரா செஞ்சுட்டே வரணும் இன்ஷா அல்லாஹ். இதுல ஃபர்ஸ்ட் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றது, இஸ்திக்ஃபார் தேடுறது, இதை நான் எப்படி செய்யணும், என்னென்ன வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அண்ட் எதற்காக அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும், எந்த அளவு பாவம் பண்ணோம், இப்ப நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வரும்போது நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இப்ப இந்த குழந்தைங்கள்லாம் கசால இடிஞ்சு விழுந்து அந்த அந்த இடிஞ்ச கட்டடத்துக்குள்ள ஒரு குழந்தை, பச்சிளம் குழந்தை, தொட்டியில இருக்கக்கூடிய குழந்தை, அதை நம்ம கண்ணால பார்க்கவே முடியல. அப்ப நம்ம கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை, இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு கேட்கறதான். ஆனா நம்மள நம்ம இப்ப கொஸ்டின் கேட்டு பார்ப்போம். குழந்தைங்களை விடுங்க, இப்ப நம்மள நம்ம கொஸ்டின் கேட்போம், நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? இதுதான் ஷைத்தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம 1000 இல்ல 10,000 இல்ல அதுக்கும் மேல அதிகமான பாவங்களை செஞ்சுட்டு இருக்கோம். ஒண்ணு அல்லாஹ்வோட கட்டளைகளை மீறுறோம், இல்ல அப்படின்னா தவறான எண்ணங்களின் மூலமா தவறான செயல்களின் மூலமா அதுல நம்ம ஈடுபடுறோம் நிச்சயமா. சோ அப்படி நம்மள நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம தான் ஒரு தேர்ட் பர்சன், நம்மளோட செல்ஃபுக்கு நம்ம ஜட்ஜ் பண்ணணும். எப்படி மறுமையில அல்லாஹ் ஜட்ஜ் பண்ணுவானோ அது மாதிரி நம்ம இப்ப ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு ஒரே ஒரு நாளைக்கு காலையில நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஆர்டர் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் கிடையாது, ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் நம்ம என்ன யோசிச்சோம், நம்ம என்ன செஞ்சோம், எப்படி அதை செஞ்சோம் அப்படின்றத வந்து நல்லா எழுதி இதுக்கு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளே அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். எப்படி இந்த தப்பு பண்ணலாம் அந்த தப்பு பண்ணலாம் அப்படின்னு நம்ம கேட்க ஆரம்பிப்போம். அது நம்ம தானே பண்ணோம் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவு குற்றங்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கும். அப்போ நான் குற்றம் செய்யும் போது அதுல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அழகான விஷயம் தான் இந்த இஸ்திக்ஃபார், தௌபா. தௌபா அப்படின்றது ரொம்ப அழகான விஷயம். இப்ப அல்லாஹ் நம்மள வாழ்க்கையில தௌபா மட்டும் இல்லை அப்படின்னு ஆக்கிட்டா அப்படின்னா யோசிச்சு பாருங்க, நம்ம தப்பே செய்யவே கூடாது, ஒரு பர்சன்ட் கூட அந்த தப்பின் பக்கம் போகவே கூடாது. ஸோ அப்பதான் அந்த தௌபா வந்து தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வெற்றி அடைய முடியும், சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆனா தௌபான்ற ஒரு விஷயத்தை வச்சதுனாலதான் நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்கு கூட அல்லாஹ் மன்னிக்கிறான். நம்ம பண்ணக்கூடிய எவ்வளவு பெரிய மிஸ்டேக்கா இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ தௌபாவுமே அல்லாஹுடைய கருணைகள்ல ஒண்ணு, அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட்ல ஒண்ணு. ஸோ அந்த தௌபாவை நம்ம ரெகுலரா செய்யக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். ஸோ இந்த தௌபா எதற்காக? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. என்ன சொல்றான் அப்படின்னா, சூரா நூஹ்ல எல்லாம் சொல்லி காட்டுறான், நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்க, நிச்சயமாக அவன் மிக்க மன்னிக்க கூடியவன் என்று கூறினேன். கஃபார், அல்லாஹ் கஃபாராக இருக்கான். அப்படி செய்வீர்களாயின் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான். அன்றியும் அவன் உங்களுக்கு பொருட்களையும் புதல்வர்களையும் கொண்டு உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உண்டாக்குவான், உங்களுக்காக ஆறுகளையும் பெருக்கெடுத்து ஓடுமாறு உண்டாக்குவான். சோ இஸ்திக்ஃபார் சொல்றதுனால, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடுறதுனால என்னென்னலாம் நடக்கும்? ஃபர்ஸ்ட் அல்லாஹ் மழையை அனுப்பி வைப்பான். மழையை அனுப்பி வைப்பான். மழை அப்படின்றது அல்லாஹுடைய அருள். சோ நீங்க ஃபர்ஸ்ட் இஸ்திக்ஃபார் செய்றீங்க, பாவ மன்னிப்பு கேட்கறீங்க அப்படின்னாலே அல்லாஹுடைய அருள் நமக்கு வந்து சேருமாங்க. ரெண்டாவது விஷயம், அவன் உங்களுக்கு பொருட்கள், ரிசுக்கை அல்லாஹ் கொடுப்பான். சோ நமக்கு செல்வம் வேணுமா, அதிகமான செல்வம் வேணுமா, அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியது என்ன? இஸ்திக்ஃபார். இதை சொன்னாதான் நம்ம அதிகமா செய்வோம்ல. மத்த எல்லாத்தையும் விட இந்த உலகத்துல நமக்கு தேவைப்படுறது ரிசுக்கு தான். அதிகமான செல்வம் வேணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத தேடி தேடி கண்டுபிடிச்சு செய்வோம். சோ இதுவும் நம்ம ரிசுக்கை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு வழி. அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமா இஸ்திக்ஃபார் தேடும் போது அல்லாஹ் செல்வத்தை அதிகப்படுத்துறான். பிள்ளைகளை, புதல்வர்களை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான். ஏன்னா செல்வமும் பிள்ளைகளும் உங்களுக்கு சோதனை அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். செல்வம், உங்களோட செல்வம் உங்களுக்கு சோதனை. ஏன்னா அந்த செல்வத்தை நம்ம எப்படி செலவு பண்றோம் அப்படின்னு மறுமையில கேட்கப்படும். அந்த செல்வத்திற்காக தான் நிறைய மக்கள் நரக தண்டனையை, நரக வேதனையை அனுபவிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்ப அது மிகப்பெரிய சோதனை. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அடுத்து பிள்ளைங்க, பிள்ளைங்களும் சோதனை. சோ பிள்ளைங்க இந்த உலகத்திலையும் சோதனை, மறுமையிலையும் ஒரு சோதனையாக இருக்கிறாங்க. ஆனா இது ரெண்டை கொண்டும் உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னா, எது உங்களுக்கு சோதனையாக இருக்கோ ஆனா அதுவே உங்களுக்கு உதவியாக இந்த உலகத்துக்கும் மறுமைக்கும் மாறும். எப்போ? ஒரே ஒரு மந்திரம். என்ன மந்திரம்? இஸ்திக்ஃபார். அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடுறது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றது. யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நான் கேட்கும்போது அந்த ரெண்டு சோதனை, பெரும் சோதனைகளை நமக்கு உதவியாக அல்லாஹ் மாத்தி தர்றான். சோ அதற்கப்புறம் உங்களுக்கு தோட்டங்களை உண்டாக்குகிறான், அதாவது ஜன்னத்தை கொடுக்குறான், சொர்க்கத்தை கொடுக்குறான், உங்களுக்காக ஆறுகளையும் பெருக்கெடுத்து ஓடுமாறு உண்டாக்குகிறான். சோ அந்த ஜன்னாவுல ஆறுகளும் ஓடும், இந்த உலகத்திலையும் அந்த வறட்சி அல்லாஹ் நீக்கி அல்லாஹ் அருள் செய்யறான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட மூன்று நபர்கள் வராங்க.
முதல் நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இமாம் அவர்களே, நான் ரொம்ப ஏழ்மையா இருக்கேன், இப்ப நான் என்ன பண்ணட்டும், என்ன பண்ணா அல்லாஹ் எனக்கு செல்வத்தை அதிகப்படுத்துவான் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நீங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிக அதிகமா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு. ரெண்டாவது ஒரு நபர் வர்றாரு. அவரு சொல்றாரு, எனக்கு பிள்ளைங்களே இல்லை, 5 வருஷமா 10 வருஷமா பிள்ளையே இல்லை எனக்கு, நான் இப்ப என்ன பண்ணட்டும், என்ன எப்படி அல்லாஹ் கிட்ட கேட்கறது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க. அடுத்து மூணாவது ஒரு நபர் வர்றாரு, என்னுடைய தோட்டத்துல விளைச்சலே இல்லை, ரொம்ப வறட்சியா இருக்கு, இப்ப நான் என்ன பண்ணட்டும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் இந்த குர்ஆன் வசனம் எதை சொல்லுது அப்படின்னு. இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றதன் மூலமா அல்லாஹ் நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், பெரும்பாலும் நமக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன, விளைச்சல்கள்னாலும் பிள்ளைகள்னாலும் அதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய ரிசுக்குனாலையும், இதனாலதான் நிறைய பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்தையும் மீறி வெளியே வர்றதுக்கான ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் என்னவா இருக்கு அப்படின்னா இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுபஹானல்லாஹ். அப்ப எந்த அளவு நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும், நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதுக்காக நான் பாவத்தை நான் பண்ணிட்டேன், ஆனா அதுல இருந்து நான் மீண்டு வரணும், அல்லாஹ் என்னை மன்னிக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனா அதை கேட்கறதன் மூலமாகவே எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்கி தரானா. அப்ப எந்த அளவு அல்லாஹ் இரக்கமானவனாக இருக்கான். இதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஃபர்ஸ்ட் ஒரு குற்றத்தை செஞ்சிடறாங்க. குற்றத்தை செய்யும் போது ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். கேட்ட உடனே அவங்க யா அல்லாஹ் ஷைத்தான் என்ன வழிகெடுத்துட்டான் அப்படி இப்படி இப்படி கதையெல்லாம் சொல்லு. அல்லாஹ்வுடைய அந்த கோபம் ஏன் பண்ணீங்க அப்படின்னு அந்த கோபமா கேட்ட உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாயில இருந்து ரொம்ப அழகான வார்த்தைகளை வெளியே வருது. ஏன்னா அல்லாஹ் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தான். என்ன சொல்றாங்க, யா அல்லாஹ், நான் எனக்கு நானே அநீதி இழைத்து கொண்டேன், நீ என்னை மன்னிக்கல அப்படின்னா நான் ஒண்ணுமே இல்லாம வீணான அழிந்து போகக்கூடியவங்களா ஆயிருவேன் அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க. சோ இந்த துவா நமக்கு எல்லாருக்குமே தெரியும்ல, ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா ஃபஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காஷிரீன். காஷிரீன் அப்படின்னா ஒண்ணுமே இல்லாம அழிஞ்சு போறது, அந்த மாதிரி ஆகிருவான்ல. அதனால நீ எங்களை என்ன பண்ணிரு, பாவத்தை மன்னிச்சிரு. சோ அவங்க ஃபர்ஸ்ட் கேட்ட வார்த்தை என்னது அப்படின்னா அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதை கேட்ட உடனே அல்லாஹ் என்ன செஞ்சா, உடனே அவங்கள நரகத்துக்கு போங்கன்னு சொல்லு. அல்லாஹ் சொன்னா நீங்க பூமியில போங்க, கொஞ்ச காலம் இருங்க, உங்களை நீங்க வழி நடத்துங்க, உங்களுக்கு நிறைய சந்ததிகள் பிள்ளைங்க வருவாங்க, அவங்கள இருந்தும் அல்லாஹ் வழி நடத்தக்கூடிய ஒரு மக்களை அனுப்புவான். யார் என்ன பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தை, யார் என்ன நிராகரிக்கிறாங்களோ அவங்களுக்கு நரகத்தையும் நான் தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு கற்றுக் கொடுத்த அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான் நமக்காக. சோ அந்த ஒரு துவா. அதே மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே தெரியும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் மேல கோபம் கொள்றாங்க, ஆனா அதுக்காக தண்டனையும் அனுபவிக்கிறாங்க. அப்போ அந்த தண்டனைக்குள்ள மீனோட வயிற்றுக்குள்ள இருக்காங்க, வாழ்றதுக்கான பாசிபிலிட்டிஸே இல்லை, எல்லா பக்கமும் அடைஞ்ச மாதிரி இருட்டான மாதிரி அப்படி இருக்கு. அப்போ அழகான ஒரு துவாவை கேட்கிறாங்க, லா இலாஹ இல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
நீ தான் தூயவன், நீ மட்டும்தான் வணக்கத்துக்குரியவன், என்னோட பாவத்தை நான் எனக்கு எதிராக அநீதி இழைச்சிட்டா நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சோ இந்த மாதிரி அந்த பாவ மன்னிப்பை நம்ம கேட்கும்போது அதற்கு ஒரு வரை இருக்கு. என்ன, இவங்க ரெண்டு பேரோட கேஸையும் கேட்டீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க? என்னை மன்னிச்சிரு அல்லாஹ். நம்ம இப்ப சொல்றோமே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறமும் நம்ம செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? கையேந்தி அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 இது சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சாங்க. எதற்காக? தொழுகையில எல்லா நேரமும் நம்ம அப்படியே அட்டென்ஷனா இருக்க மாட்டோம். அந்த தொழுகையில தான் நமக்கு எல்லா நினைவுகளும் வந்துட்டு போகும். அப்போ அந்த அந்த குறைகளும் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றோம். அதே மாதிரி அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றதன் மூலமா அல்லாஹ்வை நம்ம அதிக அதிகமா நெருங்குறோம். அதுல இருக்கக்கூடிய குற்றங்கள், அதுல நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிருந்தோம் அப்படின்னா, தப்பா தொழுதுருக்கோம் இல்ல தப்பா நினைச்சிருக்கோம் அப்படின்னா கூட அதை நீங்கிறதுக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் நம்ம சொல்லணும். சோ இப்போ அந்த வெறும் வாய் வார்த்தை மட்டும் இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ்ல அடங்கிருமா, தௌபால அடங்கிருமா, இஸ்திக்ஃபார்ல அடங்கிருமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேஸா இருக்கட்டும், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கேஸா இருக்கட்டும், ரெண்டு பேருமே எப்படி துவா செய்யறாங்கன்னு பாருங்களேன். யா அல்லாஹ், எனக்கு நான் அநீதி இழைச்சிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தப்பு பண்ணிட்டேன் யா அல்லாஹ். அப்போ என்னோட தப்பை உணர்றதுதான் தௌபா செய்யறதுக்கான முதல் படி. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அந்நதுமு தௌபா, ரெக்ரெட் தான் பாவ மன்னிப்பு தேடுறது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. நான் முதல்ல உணரணும். நம்ம சண்டை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்ல பார்ட்னர் கிட்டயோ இல்ல பிள்ளைங்க கிட்டயோ யார்கிட்ட சண்டை வந்தாலும் ஃபர்ஸ்ட் சொல்ற வார்த்தை, நான் என்ன தப்பு பண்ணேன்? யாராவது நம்மளுக்கு குறை சொல்றாங்க அப்படின்னா, யாராவது ஒண்ணு செய்யறாங்க அப்படின்னா, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் பண்ண தப்பு கிடையாது. சோ நம்மளுடைய தப்பை நம்ம உணரவே மாட்டோம். அது மனிதனோட இயல்பா ஷைத்தான் அவனுக்குள்ள ஈஸியா போடுறான். ஏன்னா ஷைத்தான் அதை ஒத்துக்கல, அதே மாதிரி மனுஷங்கிட்டையும் அதை எதிர்பார்க்கறான். அப்போ அதுக்கு ஆப்போசிட்டா நான் இருக்கிறது தான் அல்லாஹ்வுடைய தௌபாவை அடையிறதுக்கான, அல்லாஹ்வுடைய பாவமன்னிப்பை நம்ம அடையிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சோ அப்ப ஃபர்ஸ்ட் நான் எந்த ஒரு நிலை, ஒரு சின்ன கஷ்டம் வந்தா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு சந்தோஷமா இருக்கேன்னா நான் தப்பு பண்ணிருக்கேன், ஆனாலும் அல்லாஹ் எனக்கு கொடுக்குறான், அதனால தௌபா செய்யணும் அப்படின்ற ஒரு நிலையை அடையணும். நமக்கு ஒரு சின்ன மன கஷ்டம் வருதா, இல்ல நான் தப்பு பண்ணிட்டேன் அதனாலதான் இந்த கஷ்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்துறான், அதன் மூலமா என் பாவத்தை மன்னிக்கிறான் அப்படின்ற மனநிலை வரும். இப்போ ஒரு கணவன் கிட்ட சண்டை வருதா, இல்ல நான் தான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க. பேரண்ட்ஸ் கிட்ட சண்டை வருதா, இல்ல நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க. சோ நான் தப்பு பண்ணேன்னு அக்செப்ட் பண்றதுதான் தௌபா. நான் சும்மா உட்காந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 சொல்றது கிடையாது. சோ நம்ம கிளியரா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நான் என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்கேன் அப்படின்றத லிஸ்ட் அவுட் எடுத்து அதற்காக பாவ மன்னிப்பு இன்ஷா அல்லாஹ் தேட ஆரம்பிக்கணும். அப்படி தேட ஆரம்பிக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த அழகான துவாவை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. இந்த துவாவை நம்ம ரெகுலரா இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டே வருவோம். அது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையும் மறுமைக்கான தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தர்றதுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ என்னென்ன துவாவெல்லாம் நம்ம செய்யலாம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லலாம். எத்தனை முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லலாம்?
சொல்லுங்க. நம்ம எந்த அளவு பாவம் செஞ்சிருக்கோமோ அதை விட பல மடங்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும். அப்ப நமக்கு தெரியாது எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம். ஒரு நாளைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அவங்க முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டவங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 100 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றேன் அப்படின்னு. அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, இதெல்லாம் ரசூலுல்லாஹ் கிட்ட ரொம்ப மினிமம் ஆனது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க எந்த அளவு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றோம்? தொழுததுக்கு அப்புறம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றதுக்கு அப்புறம் எப்பயாவது சொல்லுவோம். ஸோ ஒரு நாளைக்கு 100 முறை இல்லை, 200 முறை இல்லை, 1000 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அது ஒரு டார்கெட்டா வச்சுக்கலாம். இந்த லைலத்துல் கத்ர் முழுக்க அதிக அதிகமா அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஒரு ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ்க்கும் நான் என்னென்ன தப்பு பண்ணேன்றதை சொல்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவோம். மனசுக்குள்ள நினைச்சுக்கலாம், மத்தவங்க கிட்ட சொல்ல தேவையில்லை. மனசுக்குள்ள இந்த நேரத்துல இந்த தப்பு பண்ண அஸ்தக்ஃபிருல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிடலாம், இந்த நேரத்துல அந்த தப்பு பண்ண அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்னோட பாவத்தை மன்னிச்சிடலாம் அப்படின்னு ஒவ்வொன்னையும் நினைவு கூறி நம்ம சொல்லக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அஸீம், இந்த வார்த்தைகளை இன்னும் அதிகமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரப்பிக்ஃபிர்லி, ரப்பிக்ஃபிர்லி, ரப்பு அல்லாஹ் தான் ரப்பா இருக்கா, நீ தான் எல்லா ரப்பு, என்னோட பாவங்களை மன்னிச்சு தருவாயாக அப்படின்னு சொல்லி கேட்கறது. அதுக்கப்புறம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீயுல் அஸீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைக். இந்த துவா திரும்ப நான் சொல்றேன். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீமுல் அஸீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைக். ஸோ இந்த துவாவை நம்ம ரெகுலரா கேட்கக்கூடியவங்களாக இருப்போம். இது எல்லாத்தையும் தாண்டி சையதுல் இஸ்திக்ஃபார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஸோ இந்த துவாவை மெமரி பண்ணிக்கலாம், ரெகுலரா கேட்போம், டெய்லியும் கேட்போம். இந்த 10 நாட்கள்ல இன்னும் அதிக அதிகமா கேட்போம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த வ ஹலக்தனி வ அனா அபுதுக வ அனா அலா அஹ்திக வ வஹ்திக மஸ்ததத் வ அஊது பிக மின் ஷர்ரி மா சனத் வ அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. ஸோ இந்த துவா வந்து பெருசானதாக இருக்கும். அஸ்மால் ஹுஸ்னால இருக்கும், சாரி ரியாது சாலிஹின் புத்தகத்துல இருக்கும். இந்த துவா சையீதுல் இஸ்திக்ஃபார் அப்படின்னு நீங்க போட்டீங்க அப்படின்னாலே இந்த துவா வரும். ஸோ இந்த துவா பாவ மன்னிப்புக்கெல்லாம் சிறந்த தலையாய துவா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இந்த துவாவை அதிக அதிகமா ஓதக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மீட்டிங் முடியும் போதும், ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம் முடியும் போது, சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அல்லாஹ்வை புகழ்ந்து பாவ மன்னிப்பு தேடி முடிப்பாங்க. ஸோ எப்பவுமே நம்ம பாவ மன்னிப்பு தேடுறது நம்ம குற்றங்களை உணர்ந்து அதற்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக இருக்கணும். அதற்கான அழகான வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணணும். எப்பெல்லாம் பாவ மன்னிப்பு தேடலாம்? நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது, கவலையா இருக்கும்போது, ஆன்சைட்டி பயமா இருக்கும்போது, கோபமா இருக்கும்போது, மத்தவங்க மேல வெறுப்போட இருக்கும்போது, பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் தோணும் போது, நம்ம பாவம் செய்யும் போது, பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் நம்மளை யாராவது ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லா நேரங்கள்லயும் அதிக அதிகமா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும். யா அல்லாஹ், இந்த தப்பை நான் செஞ்சுட்டேனே, என்ன மன்னிச்சிரு, நான் இதெல்லாம் பண்ணிருக்கேனே, என்ன மன்னிச்சிரு. எப்ப ஹர்ட்டா இருக்கும்போது எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும்? ஹர்ட்டா இருக்கும்போது கண்டிப்பா சொல்லணும். நம்ம ஏதாவது கஷ்டத்துல இருக்கோம், நம்மளை யாராவது கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும். ஏன்னா அந்த கஷ்டத்தின் மூலமா அல்லாஹ் நம்மளோட பாவங்களை மன்னிக்கிறான். அதற்காக தான் அந்த கஷ்டம் நமக்கு கொடுக்கப்படுது. அந்த நேரத்துல அதிக அதிகமா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். சோ இது இந்த நாட்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா நாட்களும் வாழ்க்கையில எல்லா நாட்களையும் இதை நம்ம பின்பற்றணும் இன்ஷா அல்லாஹ். பட் அதுல நம்ம இந்த லைலத்துல் கத்ர்ல ஸ்பெஷலா இருக்கும். அப்போ அந்த அஸ்தக்ஃபிருல்லாவை இன்னும் அதிக அதிகமா கேட்கக்கூடியவங்களாக, உள்ள ரீதியா மன ரீதியா கேட்கக்கூடியவங்களாக, அதற்கான அழகான வார்த்தைகளை யூஸ் பண்ணி கேட்கக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். நம்மளுடைய முன்பின் பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சு நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கறதுக்கு அல்லாஹ் போதுமானவனா இருக்கான். அல்லாஹ் மன்னிக்க கூடியவனா இருக்கான். அல்லாஹ் கஃபூருர் ரஹீமா இருக்கான். கஃபூர், அல்லாஹ் பாவங்களை எந்த அளவு மன்னிக்கிறான்? இப்ப நமக்கு ஒரு சம்பவம் தெரியும். 100 கொலை செஞ்சாரு ஒரு மனுஷன். அப்ப என்ன செஞ்சாரு? நான் பாவம் பண்ணிட்டேன், நான் பாவத்துல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினைச்ச செகண்ட் மரணிச்சிட்டாரு. ஆனா அல்லாஹ் அவங்களோட குற்றங்களை மன்னிக்கிறான். இது மாதிரிதான் நாம பாவ மன்னிப்பு கேட்கிறோமா, அந்த நிமிஷம் அல்லாஹ் அதை மன்னிச்சிருவோம். ஏன்னா அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கான். ஏன்னா நம்ம தெரியாம தான் செய்யறோம், நம்ம வீக்கா தான் இருக்கோம், அது அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வெளியே வரணும். நான் சும்மா சும்மா பாவ மன்னிப்பு கேட்டு திரும்ப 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 அதையே செஞ்சோம் அப்படின்னா, இப்ப நம்மளோட பார்ட்னர் இருக்காங்க, இல்ல நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, நம்மள கஷ்டப்படுத்துறாங்க, சாரி கேட்கறாங்க. சாரி கேட்டோடனே ஓகே நமக்கு மனசு ஆறுதலா இருக்கும். திரும்பவும் அதே கஷ்டப்படுத்துறாங்க, திரும்பவும் சாரி கேட்கறாங்க, திரும்ப கஷ்டப்படுத்துறாங்க, திரும்ப சாரி கேட்கறாங்க. அப்புறம் அது வெறும் வாய் வார்த்தை, அப்படிதானே? அதே மாதிரிதான் அல்லாஹ் கிட்டே நம்ம செய்யக்கூடிய குற்றம் அல்லாஹ் கஷ்டப்படுத்தும். நம்ம அல்லாஹ் அந்த அளவு நம்ம மேல விருப்பம் வச்சிருக்கான், நம்மள விரும்புறான். அப்ப நம்ம அல்லாஹ்வுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த கூடாது. அப்படி நம்ம பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னா அந்த குற்றத்துல இருந்து மீண்டு வெளியே வரணும். அதுதான் அந்த பாவ மன்னிப்பிற்கான நம்ம செய்யக்கூடிய ஆக்ஷன், அதுதான் தௌபா. சோ ஒரு குற்றம் செய்யறோமா, யா அல்லாஹ் இதுல இருந்து என்ன மன்னிச்சிரு, இதுல இருந்து என்ன வெளியே கொண்டு வந்து, அதே டைம் நான் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான முயற்சியும் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி செய்யும்போது நிஜமாவே அந்த அஸ்தக்ஃபிருல்லாவுக்கான முழு கூலியும் நம்ம பெற்றவங்களாக நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தர போதுமானவனாக இருக்கான். அந்த சொர்க்கத்தை கொடுக்கறதுக்காக நம்ம அதிக அதிகமா துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.